பெத்தாம்பாளையம் ரோடு, பணப்பாளையம், பல்லடத்தில் பாரதி மனையகம் 2 திறப்பு விழா நாள் 20/3/2024 புதன்கிழமை காலை 9:30 மணிக்கு. 10 ஏக்கர் பரப்பளவில் 160 மனைப்பிரிவுகள் DTCP approval பெற்றது. ஒரு சென்டின் விலை 3.75 லட்சம் முதல் 4.25 லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் 5 நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும். மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு செல் நம்பர் 8148060393 மற்றும் 8148061393.
ஆட்சியில் உள்ளவர்கள் எப்படி நிதி திரட்டி உள்ளார்கள் என்பது தேர்தல் பத்திரம் மூலமாக வெளிவந்துள்ளது. திருப்பூருக்கு ஆளுநரின் வருகை என்பது அரசியல் நோக்கம் மட்டுமே. பல்லடத்தில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பி. சாமிநாதன் பேட்டி. பல்லடம் நகராட்சி தினசரி சந்தையில் மூலதன மானிய நிதியின் மூலம் ரூபாய் 1,61,00,000 மதிப்பில் 48 புதிய கடைகள், பேருந்து நிலைய வளாகத்தில் ரூபாய் 59 லட்சம் மதிப்பில் 600 இரண்டு சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம், தேசிய சுகாதார இயக்கத்தின் கீழ் ரூபாய் 1.20 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் ஆகியவற்றை அமைச்சர் மு. பி. சாமிநாதன் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பல்லடம் நகர்மன்ற தலைவர் கவிதாமணி ராஜேந்திரகுமார், பல்லடம் நகராட்சி ஆணையாளர் பானுமதி, நகராட்சி பொறியாளர் சுகுமார், வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் சுடர்விழி, பல்லடம் நகர திமுக செயலாளர் ராஜேந்திரகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கூறுகையில், தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு பல்வேறு நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. அதேபோன்று பல்லடத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் கூடுதலாக 4 கோடி ரூபாய் மதிப்பில் எலும்பு முறிவிற்கான சிகிச்சை அளிக்கும் வகையில் புதிய கட்டிடம் அமைக்க தமிழக முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடன் எண்ணிக்கைகள் முடிவு செய்யப்பட்டுவிட்டன. எந்தெந்த தொகுதிகள் என்பதை கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தைக்கு பின் இறுதிப் பட்டியல் வெளியிடப்படும். ஆட்சியில் உள்ளவர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி எந்த அளவிற்கு நிதி சேர்த்து உள்ளார்கள் என்பதற்கு தேர்தல் பத்திர விவகாரம் ஒரு உதாரணம் எனவும், பூனைக்குட்டி கண்டிப்பாக வெளியே வரும் என்பதற்கு தேர்தல் பத்திர விவகாரம் ஒரு எடுத்துக்காட்டு எனவும், திருப்பூருக்கு நேற்று தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட அமைச்சர்கள் கலந்து கொள்ளாதது ஏன் என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அரசியல் நோக்கத்திற்காகவே ஆளுநர் திருப்பூர் வந்தார் எனவும், அவரது வருகை முறையாக எங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை எனவும் பதிலளித்தார்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு புதிதாக சுமார் 1,61,00,000 மதிப்பில் புதிய கட்டடம் திறப்பு விழா. நகராட்சி உட்பட்ட பகுதியில் புதிதாக பேருந்து நிலையம் அருகில் சுமார் 600 இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்காக சுமார் 60 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட ஒரு அரங்கம். பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட கொசவம்பாளையம் சாலையில் ஏறத்தாழ ஏற்கனவே சொன்னது போல ஆரம்ப சுகாதார நிலையம் 1,20,00,000 மதிப்பில், சாரி திருத்திக் கொள்ளவும், 1,20,00,000 மதிப்பில் ஆரம்ப சுகாதார நிலையம், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையமும், 1,61,00,000 மதிப்பில் தினசரி சந்தைக்கான சுமார் 48 கடைகள் கட்டப்பட்டு இன்றைக்கு அது மக்கள் பயன்பாட்டுக்கு கடை எடுத்தவர்களிடத்தில் அதற்கான பணி ஆணை அந்த உத்தரவு வழங்குகிற வகையிலேயும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இன்றைக்கு பல்வேறு பணிகள், இது போன்ற பணிகள் இந்த அரசு நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவருடைய தலைமையிலான மாண்புமிகு முதல்வருடைய அரசு பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்ற சூழ்நிலையில் இது போன்ற பணிகளும் இன்றைக்கு உரிய நகர்ப்புற உள்ளாட்சிக்கான கூடுதல் நிதியை வழங்கி இது போன்ற பணிகளையும், அதே போல் மக்களுடன் முதல்வர் என்கிற திட்டத்தையும் செயல்படுத்தி அதற்கான உத்தரவு வழங்கி கடந்த மாதம் அந்த முகாமும் சிறப்பாக பொதுமக்கள் கலந்து கொண்டு விண்ணப்பங்கள் வழங்குகிற வகையில் நடத்தப்பட்டு அதன் மீதும் பல்வேறு அரசு உத்தரவுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து அதே நேரத்தில் இந்த திட்டங்களெல்லாம் பெறக்கூடிய மக்களும் நலமாக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் நலமா என்கிற வகையில் மாண்புமிகு முதலமைச்சரே தொலைபேசியிலே பொதுமக்களோடு தொடர்பு கொண்டும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் தொடர்பு கொண்டு பொதுமக்களிடத்தில் குறைகளை கேட்டறிகின்ற வகையிலும் அதனுடைய பயன்களை கேட்டறிகின்ற வகையிலும் அதை அறிந்து கொள்கிறார்கள். அதே போல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மட்டுமல்ல, அரசுடைய செயலர் போன்ற உயர் அதிகாரிகளும் பொதுமக்களிடம் தொடர்பு கொண்டு அவருடைய திட்டங்களுடைய பயன்கள் குறித்து அறிந்து கொள்கிறார்கள். எனவே அந்த வகையில் அந்த திட்டமும் இன்றைக்கு சிறப்பாக மற்ற மாநிலத்திற்கு ஒரு முன்னோடி திட்டங்களாக இன்றைக்கு செயல்படுத்தி வருகிறார்கள். எனவே அந்த வகையில் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொள்ளாச்சி வந்திருந்த பொழுது கூட பல்லடத்திற்கு நம்முடைய அரசு மருத்துவமனையில் ஏறத்தாழ 4 கோடி மதிப்பில் எலும்பு முறிவுக்கான சிகிச்சை பிரிவு புதிதாக துவங்குவதற்கு 4 கோடி ரூபாயும் கூடுதலான சிகிச்சைகள் வழங்குவதற்கும் அதெல்லாம் சேர்த்து நான் சுமார் 4 கோடி ரூபாய் மதிப்பில் அதற்கான திட்டத்தை, சிறப்பு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற பணிகள் தொடர்ந்து நடைபெறுகிறது இந்த பல்லடம் நகராட்சி பகுதியிலும் சரி, தமிழகம் முழுவதும். எனவே அந்த வகையில் இந்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு திறந்து வைத்து இங்கே பொதுமக்களிடத்தில் இன்றைக்கு பல்வேறு கருத்துக்களையும் எடுத்து வைக்கின்ற வகையிலும் இந்த ஒரு அரசு நிகழ்ச்சியாக சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சிருக்கிற இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைகிறோம்.
நரேந்திர மோடி வந்துங்க தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு இருக்காரு.
நன்றி, வணக்கம்.
இது தொடர்பாக வந்து ஐஎன்டிஏ கூட்டணியில கார்கேவை வர வைக்கிறதுக்கு திமுக ஏதாவது பிளான் பண்ணுது?
அது இப்போ தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அதிக எண்ணிக்கையில் தோழமை கட்சியில் இருக்கிற காரணத்தினால் அந்த இடத்துல தொகுதி உடன்பாடுகள் நடைபெற்று வருகிறது. அது முடிந்த பிறகு இனி விரைவாக தேர்தலும் எப்படியும் நாளை மாலைக்குள் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அறிவித்த பிறகு தேர்தல் நேரத்தில் நிச்சயமாக சுற்றுப்பயணத்தை கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் செய்ய இருக்கிறார்கள்.
இந்த இறுதிப்பட்டியலை நம்ம எப்ப வெளியிடுவோம்? திமுக
தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு இறுதியாக அந்த தொகுதிகள் எண்ணிக்கை முடிவாயிருக்கிறது. அனைத்து கட்சியிடத்திலும் கூட்டணி கட்சியில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை கூட்டணி எண்ணிக்கையில் முடிவு செய்து விட்டார்கள். எந்தெந்த தொகுதி என்பதில் பேச்சுவார்த்தை இருக்கிறதோ ஒரே இடத்தை கூட வேறு கூட்டணி கட்சியில் கூடிய இரண்டு கட்சிகள் ஒரே இடத்தை கூட கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுலேயும் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகள் முடிவிட்டு விட்டது. காங்கிரஸ், மதிமுக போன்ற கட்சிகளோட மட்டும் இறுதியாக அந்த இறுதி செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எனவே செய்தவுடன் விரைவில் அறிவிப்பு செய்வார்.
திருப்பூர் நிலைப்பாடு என்னங்க?
திருப்பூர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
திமுகவுக்கா?
இன்னும் இப்போ கடந்த 6 வருஷத்துல மட்டும் பாஜக வந்து 8,000 கோடி இருந்து 9,000 கோடி வரைக்கும் அந்த தேர்தல் நிதி கிடைச்சிருக்கு.
11,000 கோடிக்கு மேல தேர்தல் அமௌண்ட் கிடைச்சிருச்சு.
ஆமாம், அதான் அது குறித்து நம்முடைய தலைமை கழகத்தின் சார்பில் அறிவிப்பு வரும். எனவே இருந்தாலும் பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த அளவுக்கு அதுக்கான அரசு ஆட்சியை பயன்படுத்தி அந்த நிதிகள் சேர்க்கப்பட்டிருக்கு என்பதற்கு இதெல்லாம் உதாரணம் என்பதை.
நேற்று வந்துட்டு கவர்னர் வந்து திருப்பூருக்கு வந்திருந்தாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியரும் சரி, மாவட்ட அமைச்சரும் சரி, யாருமே அவர் ரிசீவ் பண்ணல.
முறையாக அவருடைய வருகை அரசுக்கு தெரிவிக்கவில்லை. அரசுக்கு தெரிவித்து வந்தால் திட்டமிட்டு அதுக்கான நிகழ்ச்சிகள் இருக்கும். எனவே எங்களுக்கெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொள்ளாச்சியிலே அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற சூழ்நிலை மாண்புமிகு முதலமைச்சர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். நம்முடைய மாவட்டத்திற்கான நலத்திட்ட உதவிகள் அங்கே இருக்கிற பட்சத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் கலந்து கொள்கிற நேரத்தில் இங்கே ஒரு ஆளுநர் வருகை என்பது அது ஒரு அரசியல் நோக்கத்திற்காகவே வந்திருக்கிறது முழுக்க முழுக்க தெரியும்.
பெத்தாம்பாளையம் ரோடு பணப்பாளையம் பல்லடத்தில் பாரதி மனையகம் 2 திறப்பு விழா நாள் 20/3/2024 புதன்கிழமை காலை 9:30 மணிக்கு. 10 ஏக்கர் பரப்பளவில் 160 மனைப்பிரிவுகள் DTCP approval பெற்றது. ஒரு சென்டின் விலை 3.75 லட்சம் முதல் 4.25 லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் 5 நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும். மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு செல் நம்பர் 8148060393 மற்றும் 8148061393.
Express mobile care 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.